வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குருவே துணை. அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். அருந்தமிழ் மூதாட்டி ஔவையார் அருளிச் செய்த நல்வழி பார்த்து கொண்டிருக்கிறோம். இன்று கவியெண் முப்பது, விதி விடாது என்னும் தலைப்பில் அமைந்த கவிதை. தாம் தாம் முன் செய்த வினை தாமே அனுபவிப்பார் பூந்தாமரையோன் பொறிவழியே. வேந்தே ஒறுத்தாரை என் செய்யலாம், ஊரெல்லாம் ஒன்றா வெறுத்தாலும் போமோ விதி. நமக்கு தெரியும், ஒரு கற்பனை இருந்தது. நம்ம பெரியவர்கள் அவங்க எப்படி தான் மக்களுக்கு புரிய வைக்கிறதுங்கிறத ஒரு முயற்சியில் சில சில கற்பனை கதைகள். உதாரணத்துக்கு பார்த்திங்கன்னா, நாம் செய்கிற நல்லது கெட்டது எல்லாமே இந்த கர்மான்னு சொல்லுவோம் இல்லைங்களா, நம்ம செய்கின்ற செயல்கள் அனைத்துமே நம்மக்கிட்ட பதிவாகி இருக்குது. அந்த செயலுக்குத்தான் பதில் விளைவை நம்ம அனுபவிக்கிறோம். நல்லது செஞ்சால் நமக்கு நல்லது வருது, தப்பு செஞ்சால் தவறாமல் துன்பம் வரும். இதை கண்டுபிடிச்சவங்களுக்கு எப்படி இதை விளக்கி சொல்கிறது மக்களுக்கு, சயின்டிஃபிக் அப்ரோச் அன்னைக்கு இல்லாத காரணத்தினால ஒரு கற்பனை கதை. பிரம்மதேவன் ஒருத்தர் இருக்கார், அவர் தான் படைப்பு கடவுள். அவர் என்ன எழுதுறாரோ அந்த தலையெழுத்துக்கு என்ன சொல்லுவோம், பிரம்ம லிபி. அந்த தலையெழுத்துப்படி தான் எல்லாம் நடக்கும்னு ஒரு பக்கம் கதை. இன்னொரு பக்கம் என்ன சொல்லுவாங்க, சித்திரகுப்தன் ஒருத்தன் இருக்கான், அவனோட வேலையே நம்ம என்ன செய்கிறோமோ அதை எல்லாம் ரெக்கார்ட் பண்ணுறது தான். அதன் பிறகு நம்ம நல்லது அதிகம் செஞ்சுருந்தா சொர்க்கம் கொடுப்பான், தப்பு செஞ்சுருந்தா நரகம் கொடுப்பான். இந்த மாதிரியான கற்பனை கதைகள். ஆனால் அந்த கற்பனை கதைகளுக்குள்ள ஒளிந்திருக்கிற உண்மை பாருங்க, அதை நம்ம அலட்சியம் பண்ணவே முடியாது. என்ன சொல்றாங்க அவை பாட்டி, தாம் தாம் முன் செய்த வினை தாமே அனுபவிப்பார். பிரம்மதேவன் எழுத்துங்கிறது அவர் மனம் போல, அவர் விருப்பம் போல நம்மளோட தலையில எழுதிட்டு போறதில்ல. நாம என்ன செய்தோமோ அந்த செயலுக்கு விளைவை நாம அனுபவிக்கணும்னு தான் அவர் எழுதுறார். அப்படி இருக்கிற பொழுது நாம செய்த நல்லதுக்கு நல்லது வரப்போகுது, தவறுக்கு துன்பம் வரப்போகுது. அப்போ ஒருத்தர் நமக்கு துன்பம் கொடுத்தார்னா இந்த துன்பம் கொடுக்கிறவரை நம்ம எப்படி தண்டிக்கிறது? அவர் ஏன் நமக்கு துன்பம் கொடுக்கிறார்? ஏற்கனவே நாம செய்த தவறான செயல், அந்த விளைவு தான் இப்போ இவர் மூலமாக நமக்கு துன்பமாக வருகிறது. இப்போ நம்ம ஊரெல்லாம் ஒன்றாக கூட்டிக்கிட்டு போய் அவரை எதிர்த்து நின்னாலும் நம்முடைய ஊழ்வினை பயன், நாம செய்த அந்த கர்மா நம்மை விடாது. எனவே நாம துன்பம் செய்தவரை என்ன பண்ணணும்? இன்னைக்கு அருட்தந்தை சொல்லி கொடுக்குறாங்கல்ல, இன்னல் புரிவோர் எதிரிகளாயிருப்போர் எவரேனும் இருப்பின் அவர்களும் உளம் திருந்தி நல்வாழ்வு வாழ கருணையோடு வாழ்த்துவோம்.
நாம செய்ய வேண்டியது அதுதான். யார் ஒருவரும் அவர் விருப்பம் போல நமக்கு ஒரு தீமையை செய்துவிட முடியாது. அதைத்தான் கணியன் பூங்குன்றனார் சொன்னார், தீதும் நன்றும் பிறர் தரவாரா. அதைத்தான் அவ்வை பாட்டியும் சொல்றாங்க, விதி விடாது. எந்த விதி அது? நாம் செய்த செயலின் விளைவு தான் விதியாக வருகிறது. அப்போ நம்ம எப்பவும் நல்லதே செய்தால் நமக்கு நல்லதே நடக்கும். அனைவருக்கும் நன்றி. வாழ்க வளமுடன்.